அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வாய்ப்புகள் வரும். உழைப்புக்கு அங்கீகாரம். நிதிநிலை சீராகும். ரிஷபம், குடும்பத்துடன் நேரம் செலவு. எண்ணங்கள் தெளிவாகும். ஆரோக்கியத்தில் கவனம். மிதுனம், சகோதர வழியில் ஆதாயம். பேச்சில் நிதானம். புதிய முயற்சி லாபம் தரும். கடகம், தொழில் முடிவுகள் வெற்றி. உயர் அதிகாரிகளின் ஆதரவு. முதலீட்டில் கவனம். சிம்மம், மனக்குழப்பம் நீங்கி தெளிவு. ஆன்மீக நாட்டம், பயணம் நன்மை தரும். கன்னி, எதிர்பாராத செலவுகள் வரலாம். கடன் தவிர்ப்பது நல்லது. செயலில் கவனம். துலாம், வாழ்க்கை துணையுடன் உறவு மேம்படும். கூட்டு தொழிலில் லாபம். விருச்சிகம், பணியிட சவால்களை உழைப்பால் சமாளிப்பீர்கள். ஆரோக்கியம் முக்கியம். தனுசு, குழந்தைகள் வழியில் நல்ல செய்தி. பொழுதுபோக்கில் ஆர்வம். நிதி வரவு திருப்தி. மகரம், வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். தாயின் ஆரோக்கியம் கவனிப்பு. கும்பம், தகவல் தொடர்பு துறையினருக்கு சிறப்பான நாள். நண்பர்கள் உதவி. மீனம், பேச்சால் காரியத்தை சாதிப்பீர்கள். வருமானம் உயரும். சிக்கனம் தேவை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.